எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்ட ப்ராடக்ட் வந்து பலா பிஞ்சு பவுடர். பலா பிஞ்சுலேருந்து எடுக்கிற பவுடர் இது. இதில் என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விட்டாமின்ஸ் ஜாஸ்தி இருக்குங்க. விட்டாமின்ஸ் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஜாஸ்தி இருக்கும். விட்டாமின் ஏ, விட்டாமின் பி இது ரெண்டுமே ஜாஸ்தி இருக்கும். புண்ணு ஆத்துற தன்மை, இப்போ நமக்கு அல்சர் இருக்குது, எதுனா டியூமர் இருக்குது அப்படின்னா நீங்கள் பலா பிஞ்சு எடுக்கலாம். இன்டர்னல் புண்ணை வந்து நல்லா ஆற்றி விடும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால அந்த ஸ்கின்னோட செல்ஸ் வந்து கரெக்டாக வளர வச்சு சீக்கிரமாக அந்த புண்ணு ஆறத்துக்கு தன்மை உண்டாக்கும். இது எப்படி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், இல்லைன்னா சப்பாத்தி மாவு அதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். Thank you.